أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவருக்கு நேர் வழி காட்டுவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பலுக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லி கூறுங்கள். உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துல், ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சக காலத்தில் நீங்கள் வாழும் பொழுது நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும் ஒரே ஒரு காரியம் தர்கா வழிபாடு. அதை மக்கள் வழிபடுவது நல்லது என்று நினைத்து கொண்டு பெரியவர்கள், முத்தவாக்கள் அனைவரும் சொல்கிறார்கள் என்று தாடி வைத்தவன் முண்டாசு கட்டினவன் எல்லாம் சொல்கிறான் என்று தர்காவில் வழிபட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதே போல் மாற்று மத சகோதரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் உங்களை கொண்டு சொர்க்கத்தில் சேர்க்காது. அந்த தர்கா வழிபாடு உங்களை கொண்டு போய் நரகத்தில் தான் சேர்க்கும். ஆகையால் தர்கா வழிபாடை விட்டுவிட்டு தொழுகுங்கள். தொழுது அல்லாவிடம் துவா செய்யுங்கள். நேரடியாக அல்லாவிடம் கேட்டு பிரார்த்தனை கேட்டு உங்களுக்கான உதவியை தேடிக்கொள்ளுங்கள். நம்ம 68வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அல் கலம், எழுதுகோள். மொத்த வசனம் 52. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நான் நூன் எழுதுகோள் மீதும் அவர்கள் எழுதுவதன் மீதும் சத்தியமாக, முஹம்மதே, உமது இறைவனின் அருட்கொடையால் நீர் பைத்தியக்காரராக இல்லை. உமக்கு முடிவுறாத கூலி உண்டு. நீர் மகத்தான குணத்தில் இருக்கின்றீர். உங்களில் யாருக்கு பைத்தியம் என்று நீரும் பார்ப்பீர், அவர்களும் பார்ப்பார்கள். உமது இறைவன் தனது பாதையை விட்டும் வழி தவறியவர் யார் என்பதை நன்கு அறிந்தவன். நேர்வழி பெற்றோரையும் அவன் நன்கு அறிந்தவன். பொய் என கருதியோருக்கு கட்டுப்படாதீர். முஹம்மதே, நீர் வளைந்து கொடுத்தால் அவர்களும் வளைந்து கொடுக்க விரும்புகின்றனர். அதிகம் சத்தியம் செய்யும் இழிந்தவனாகிய எவனுக்கும் நீர் கட்டுப்படாதீர். அவன் குறை கூறுபவன், கோல் சொல்லி திருபவன்.
நன்மையை தடுப்பவன், வரம்பு மீறுபவன், முரடன், இதற்கு மேல் தவறான வழியில் பிறந்தவன். செல்வமும் ஆண் மக்களும் உடையவனாக அவன் இருக்கிறான் என்பதால் அவனுக்கு கட்டுப்படாதீர். அவனிடம் தனது வசனங்கள் கூறப்பட்டால் முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என கூறுகின்றான். அவனது மூக்கின் மேல் அடையாளம் இடுவோம். தோட்டத்திற்குரியோரை சோதித்தது போல் இவர்களையும் நாம் சோதிப்போம். காலையில் அதை அறுவடை செய்வோம் என்று அவர்கள் சத்தியம் செய்து கூறினர். இறைவன் நாடினால் அறுவடை செய்வோம் என்று அவர்கள் கூறவில்லை. எனவே அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த போது உமது இறைவனிடமிருந்து சுற்றி வளைப்பது அத்தோட்டத்தை சுற்றி வளைத்தது. அது காரிருள் போல் ஆனது. நீங்கள் அறுவடை செய்வதாக இருந்தால் உங்கள் விளை நிலத்துக்கு செல்லுங்கள். இன்று அதில் எந்த ஏழையும் உங்களுக்கு எதிராக நுழைந்திட வேண்டாம் என்று அவர்கள் நடந்தவர்களாக குறைந்த சப்தத்தில் பேசிக்கொண்டே காலையில் ஒருவருக்கொருவர் அழைக்கலானார்கள். தடுக்க ஆற்றலுடையோராகவே அவர்கள் காலை பொழுதை அடைந்தனர். அழிக்கப்பட்ட அத்தோட்டத்தை கண்டபோது நாம் வழிமாறி வேறு இடம் வந்துவிட்டோம் என்று கூறினர். இல்லை, நாம் அனைத்தையும் இழந்துவிட்டோம் என்றனர். அவர்களில் நடுநிலையாக நடந்து கொண்டவர், நீங்கள் இறைவனை துதித்திருக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் கூறவில்லையா என்று கேட்டார். எங்கள் இறைவன் தூயவன், நாங்கள் அநீதியிழைத்து விட்டோம் என்றனர். அவர்களில் ஒருவர் மற்றவரிடம் குறை கூறியோராக முன்னோக்கினார்கள். எங்களுக்கு கேடு ஏற்பட்டு விட்டதே, நாங்கள் இதைவிட சிறந்ததை எங்கள் இறைவன் எங்களுக்கு பகரமாக்கி தரக்கூடும், நாங்கள் எங்கள் இறைவனிடம் நம்பிக்கை வைப்பவர்கள் என்றும் கூறினார். இப்படித்தான் நமது வேதனை இருக்கும். மறுமையின் வேதனை மிக பெரியது, அவர்கள் அறிய வேண்டாமா? இறைவனை அஞ்சுவோருக்கு அவர்களின் இறைவனிடம் இன்பமான சொர்க்க சோலைகள் உண்டு. கட்டுப்பட்டு நடப்பவர்களை குற்றவாளிகளைப் போல் ஆக்குவோமா? உங்களுக்கு என்ன நேர்ந்தது? எவ்வாறு தீர்ப்பளிக்கின்றீர்கள்? தேர்வு செய்யும் உரிமை உங்களுக்கு உண்டு என்று கூறுகின்ற நீங்கள் வாசிக்கும் வேதம் உங்களுக்கு இருக்கிறதா?
நீங்கள் முடிவு செய்வது உங்களுக்கு உண்டு என நம்மிடம் செய்து கொண்ட கியாமத் நாள் வரை செல்லத்தக்க உடன்படிக்கைகள் உங்களிடம் உள்ளனவா? அவர்களில் யார் என்பதற்கு பொறுப்பு என்று அவர்களை கேட்பீராக. அல்லது அவர்களுக்கு தெய்வங்கள் உள்ளனரா? அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நமது தெய்வங்களை கொண்டு வரட்டும். கெண்டைக்கால் திறக்கப்பட்டு சஜிதா செய்ய அழைக்கப்படும் நாளில் அவர்களுக்கு அது இயலாது. அவர்களின் பார்வைகள் தாழ்த்திருக்கும், அவர்களை இழிவு சூழ்ந்துவிடும். அவர்கள் உடலில் குறை ஏதுமற்று இருந்த நிலையில் உலகில் சஜிதாவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். என்னையும் இச்செய்தியை பொய்யென கருதுபவனையும் விட்டு விடுவீராக. அவர்கள் அறியாத விதத்தில் அவர்களை விட்டு பிடிப்போம். அவர்களுக்கு அவகாசம் அளிப்பேன். எனது சூழ்ச்சி உறுதியானது. முஹம்மதே, நீர் அவர்களிடம் கூலி கேட்டு அதனால் அவர்கள் கடன் சுமையை சுமக்கப் போகின்றார்களா? அல்லது அவர்களிடம் மறைவானவை பற்றிய அறிவு இருந்து அவர்கள் பதிவு செய்து வைத்துள்ளார்களா? உமது இறைவனின் தீர்ப்புக்காக பொறுத்திருப்பீராக. மீனுடைய யூனிஸ் போல் நீர் ஆகிவிடாதீர். அவர் துக்கம் நிறைந்தவராக இறைவனை அழைத்தார். அவரது இறைவனிடமிருந்து அவருக்கு அருள் கிடைத்திருக்காவிட்டால் அவர் இழிந்தவராக வெட்ட வெளியில் எரியப்பட்டிருப்பார். ஆயினும் அவரை அவரது இறைவன் தேர்வு செய்தான், அவரை நல்லவராக்கினான். முஹம்மதே, இந்த அறிவுரையை செவியுற்றபோது ஏக இறைவனை மறுப்போர் உம்மை தமது பார்வைகளால் வீழ்த்த பார்க்கின்றனர், இவர் பைத்தியக்காரர் என்றும் கூறுகின்றனர். இது அகிலத்தார்க்கு அறிவுரை தவிர வேறில்லை. சதக்கல்லாஹு அலீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது, அவன் நாடியதை தவிர. அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா வ அக்தஅனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வ லா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். 100 தடவை காலையிலும் இரவிலும் நீங்கள் ஓதிக்கொண்டால் உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு அளிக்கிறான். திக்கர்களை அதிகப்படுத்துங்கள். திக்கர் செய்வது ஒரு தர்மம் செய்ததற்கு நன்மை. அதாவது சுபஹான் அல்லாஹ் என்று சொன்னால் நீங்கள் தர்மம் செய்ததாக நன்மை. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் நபி தான் ஓதுனாங்க. மீனோட வயிற்றில் இருக்கும் பொழுது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அருள் புரிந்து இந்த துவாவை கற்றுக் கொடுத்தான். இந்த துவா அதிகம் அதிகமாக ஓதுங்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர்.
பாங்கு சொன்னால் நீங்கள் பதில் பாங்கு சொல்லிவிட்டு நீங்கள் பாங்குக்கான துவாவையும் சொல்ல வேண்டும். கடல் நுரையளவு பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஆகையால் நீங்கள் தமிழில் குர்ஆனை ஓதுங்கள். அல்லாஹ் சொல்ல வந்ததை நீங்கள் கவனமாக உற்று நோக்கினால் இந்த உலகம் சென்று கொண்டிருக்கும் பாதையை நீங்கள் அறிவீர்கள். இன்ஷா அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ஸலவாத்து கூறிக்கொள்ளுங்கள், 10 நன்மை அள்ளிக்கொள்ளுங்கள். யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லுங்கள், சலாவத்து பரப்புங்கள். இன்ஷா அல்லாஹ் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். அது மிக மிக அவசியம், மிக மிக தர்மம். அது நீங்கள் செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை மேன்மேலும் வளர்க்கிறான். இது அல்லாஹ்வுடைய வாக்கு. இன்ஷா அல்லாஹ் அனைத்தும் ஒன்றுக்காக தான் நாம் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த பூமியில் வந்தது இறைவனை தொழுவதற்காக மட்டுமே. மீதி உள்ள அனைத்தும் சோதனைக்காக. நீங்கள் நாம் நல்லதை செய்து இறைவனத்தை நட்பேறு பெற்று சொர்க்கம் நுழைவதற்காக. அதில் சொர்க்கத்தை நிரப்புவேன் என்று அல்லாஹ் ஒருபோதும் கூறவில்லை. நரகத்தை நிரப்புவேன் என்று தான் அல்லாஹ் கூறியிருக்கிறான். நரகமும் அதிகமாக தேவைப்படுகிறது என்று கூறும். அல்லாஹ் அப்பொழுது தன் காலை வைத்து நரகத்தினிடம் கேட்பான், உனக்கு போதுமா என்று. நரகம் சொல்லும், போதும். ஆகையால் நாம் இந்த உலகத்தில் அதிகமாக தவறுகளை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறோம். ஆகையால் அதிலிருந்து நம்மளை சுய பரிசோதனை செய்து கொண்டு தன்னைத்தானே அதிலிருந்து காத்து கொண்டு திக்ருகளையும் நன்மைகளையும் ஏவி தீமைகளை தடுத்து உங்களால் இயன்றவரை அல்லாஹ்விடம் நெருக்கமாக செல்லுங்கள். அவனும் உங்களிடம் நெருக்கமாக வருவான், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வான். நம்பிக்கையுடன் போராடுங்கள், இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறுவீர்கள். நாம் அனைவரும் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.